11th standard தாவரவியல் பாடம் 4 தாவர இனப்பெருக்க புற அமைப்பியல். இந்த பாடத்திலிருந்து பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆர்டிக் துருவ பகுதியில் காணப்படும் லூபினஸ் ஆர்டிகஸ் பேபேசி குடும்பம் விதை சுமார் 10,000 வருடங்கள் வரை தொடர்ந்து உறக்க நிலையில் இருந்து பின்னர் முளைக்கும் திறன் பெற்ற ஓர் பழமையான விதையாகும். செகண்ட் பாயிண்ட், ஃபோனிக்ஸ் டாக்டிலிவரா பேரீச்சை மரம் தாவரத்தின் விதை சாக்கடலுக்கு அருகில் உள்ள அரச ஹெரோடு அரண்மனையில் 20,000 ஆண்டுகளாக உயிருடன் முளைக்கும் திறன் பெற்ற நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது. தேர்ட் பாயிண்ட், மொரிங்கா ஒலிஃபெரா முருங்கை தாவரத்தின் விதைப்பொடி நீரை தூய்மைப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. இந்த பாக்ஸ்ல இருந்து உறக்க நிலையில் இருக்கும் விதை மற்றும் நீரை தூய்மைப்படுத்த பயன்படும் விதைப்பொடி என்னன்னு கேட்கலாம்.